ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியான எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி அந்த பத்து பேர் வின்னர் லிஸ்ட்டில் யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேறு யாரும் இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். கோகிலா, சாந்தி, ராஜஸ்ரீ, சுனில், வெண்ணிலா, மதுரை, நஸ்ரீன், காளீஸ்வரி, மணிமுத்து அண்ட் மரியா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் வின்னர் லிஸ்ட்ல வரணுமா நம்ம கிராமத்துக்கு அதுல அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. அந்த பத்து பேர்ல நீங்க வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சரி வாங்க போவோம். ஜோதி வேற நம்ம போனுக்காக காத்துட்டு இருப்பா. போன் பண்ணி விஷயத்தை சொல்லிடுவோம். ஜோதி, நான் அம்மா பேசுறேன்டி.
தெரியுது தெரியுது, சொல்லு. ஏன் இம்பிட்டு நேரம் போன் பண்ண? அங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம எப்படி தவிச்சு போயிருக்கேன். என்னமாச்சு? மாமாட்ட சொன்னியா? என்ன கடத்துற போட்டோ காமிச்சியா இல்லையா?
காமிச்சண்டி, அம்மா வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணேன்ல.
நீ முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, அப்புறம் நீ எப்படி நடிச்சிருக்கன்னு நான் சொல்றேன்.
ஒரே அழுதுகிட்டு அண்ணே அண்ணே என் மாவளை கடத்திட்டானே, கட்டி போட்டு வச்சிருக்கானே, மிரட்டுறாங்கனே, காப்பாத்துங்கனேன்னு ஒரே அழுது புலம்பிட்டேன்.
அப்ப அத்தை மாமா எல்லாம் நம்பிட்டாங்களா? என்ன சொன்னாங்கம்மா, என்ன சொன்னாங்க?
நம்பிதானே ஆகணும். கேள்வி மேல கேள்வி கேட்டாங்க. எல்லாத்தையும் சமாளிச்சு ஒரு வழியா நல்லா நடிச்சிட்டேன், நம்பிட்டாங்க.
சரி சரி, பணம் கேட்டதா சொன்னியா இல்லையா?
சொல்லிட்டேன்டி, பாஞ்சு லட்ச ரூபான்னு சொல்லியிருக்கேன். உங்க அத்தை தான் பாஞ்சு லட்சமா இப்ப கொடுத்தா அவன் எதுவும் பொண்ணை பண்ணிட்டா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுச்சு. என் பொண்ணை காப்பாத்தியே ஆகணும்னு நடிச்சிருக்கேன்.
அப்ப மாமா ஒத்துக்கிட்டார்ல பணம் தர? கேட்டா கொடுத்துருவார்லம்மா.
பின்ன கொடுக்காம நானே ஒத்த தங்கச்சி, நீ அவன் மருமக ஆச்சுல, இந்த சொத்து பூரா உனக்கு தான் சொல்றாரு. பாஞ்சு லட்சம் என்ன காசு, அதை கொடுக்காம இருப்பாராடி? கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன். அடுத்து எப்போ ஃபோன் வருதோ பார்த்துட்டு சொல்லுன்னு இருக்காரு.
அது சரி, இதெல்லாம் பேசுறப்ப அந்த தமிழ்செல்வி பாண்டி மாமாலாம் எதுவும் ஏத்தி விடலையா? எதுவும் பிரச்சனை வரலையா?
பாண்டி வேலைக்கு போயிட்டாண்டி. ஆனா அந்த தமிழ்ச்செல்வி தான் அந்த குட்டச்சி குறு குறு குருன்னு உன் போட்டாவே பாத்துக்கிட்டு இருந்தா. என்னன்னு தெரியல, நான் புடிங்கிட்டேன்ல.
ஏமோ அவ பார்க்கதான் குட்டச்சி, ஆனா சரியான வில்லங்கமான ஆளுமா. நீ எதுவும் மாட்டிக்காத சொதப்பி, சரியா? பணம் கைக்கு வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு, ரொம்ப ஆடிடாதம்மா.
யாண்டி இந்த லக்ஷ்மிக்கு நீ சொல்லி தரியா? அதெல்லாம் எனக்கு தெரியும் தெரியும், நான் பாத்துக்கிறேன். சரி அடுத்து என்ன விஷயம் சொல்லி செஞ்சிடறேன்.
அடுத்து நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை கேளு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜ்ல பணத்தை எடுத்துட்டு என்ன மட்டும் வர சொல்லியிருக்காங்க, யாரையும் கூட கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். கூட்டிட்டு வந்தா தலை கை கால்லாம் தனித்தனியா உன் மகளோட வெட்டிடுவேன்னு சொல்லியிருக்கான்னு சொல்லு.
ஏ ஜோதி, என்னடி சொல்ற?
நான் சொல்றதை கேளுமா, அப்பதான் பயம் வரும். இல்லாட்டி மாமா போலீஸ் கீலீஸ்னு எங்கேயாவது போயிருவாரு. அவர் வேற பெரிய ஆளு, சொல்றதை கேளு.
சரி சரிடி, நான் அப்படியே சொல்றேன். சரியா, முதல்ல எந்த இடம் சொல்லு.
நான் இருக்கிற இடத்த சொன்னா பிரச்சனை வந்துடும், வேற ஏதாவது இடத்த சொல்றேன் சரியா? நீ பண மூட்டையை தூக்கிட்டு அங்க வந்துரு சரியா? அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி சரிடி, நீ சொல்ற மாதிரி கேக்குறேன். சரி நான் போனை வச்சிடறேன், அப்புறம் பேசவா?
சரிம்மா சரிம்மா, வச்சிடறேன்.
எப்படியோ இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம கையில பணம் வந்துரும். பாஞ்சு லட்ச ரூபா. அப்புறம் வைர நெக்லஸ் தான். ஐயோ ஐயோ, வைர நெக்லஸ் வைர நெக்லஸ் வைர நெக்லஸ் வைர நெக்லஸ் வைர நெக்லஸ் வைர நெக்லஸ். அந்த வைர நெக்லஸ அம்மா ஆத்தி, இவ இப்ப இங்க வந்தா நம்ம பேசுனதும் கேட்டிருப்பாளோ என்னன்னு தெரியலையே. திடுதிடுப்புன்னு வந்து நிக்கிறா. என்ன தமிழு சொல்லு தமிழு. ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான் யார்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்தீங்க. ஜோதி அம்மா பத்தி எது தம் தகவல் கிடைச்சிச்சா? இல்லையே இல்லையே, நான் என்னத்தை செய்வேன்? என் மவளை பத்தி ஒன்றும் தெரியலையே. அவன் பணத்தை கொண்டா பணத்தை கொண்டான்னு தான் சொல்றானே. சரி சரிம்மா, அழாதீங்க. ஜோதி அம்மா நல்லபடியா வீட்டுக்கு வந்துருவாங்க. எல்லாம் என் அண்ணன் கையில தான் இருக்கு. பாஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டா என் பொண்ணு என்கிட்ட வந்துருவா. என் அண்ணன் என்ன செய்ய போறாரோ. சரி சரி, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு டீ கொண்டா. ஜோதி ஜோதி. எனக்கு என்னமோ சரியா படல. இவங்கெல்லாம் சேர்ந்து என்னமோ பண்றாங்க. நம்ம வரும்போது ஏதோ வைரம் கீரம்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஒன்றும் புரியலையே. இதுக்கு மேல நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நாமளே போய் கண்டுபிடிப்போம். சரியான குட்டச்சி, சரியான நேரத்துக்கு வராளே. இவகிட்ட உஷாரா இருக்கணும் பணம் வாங்குற வரைக்கும். இல்லைன்னா நம்ம வைர நெக்லஸ் கனவா போயிடும்.
ஏங்க, நான் சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க. நான் சொன்னா கேளுங்கங்க.
இல்ல இல்ல, நான் சொல்றது நீ கேளுலதா, இதுதான் சரியா வரலதா, எனக்கு தெரியாதா?
உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், பேசாதீங்க மாமா. நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேட்குறீங்களா? நீங்க காது கொடுத்தே கேட்கறதுல. பொம்பளை பேச்ச கேட்டாதான் என்னம்மா?
ஏண்டி லதா, நான் அப்படிப்பட்ட ஆளா? இப்ப நான் சொல்றது தாண்டி சரியா வரும், அதுக்கு தான் சொல்றேன்.
என்னமோ பண்ணுங்க மாமா, என்கிட்டலாம் எதையும் கொண்டு வராதீங்க, விடுங்க.
ஏண்டி லதா இப்படி பட்டும் படாம பேசுற, என்ன ஆச்சு உனக்கு?
பின்ன என்ன மாமா, நான் சொல்றதையும் நீங்க கேட்க மாட்டீங்க, உன் இஷ்டத்துக்கு தான் நடந்துப்பீங்க. அப்புறத்துக்கு நானு விடுங்க விடுங்க, உங்க இஷ்டத்துக்கே பண்ணுங்க.
அடியே, கேட்க கூடாதுன்னா ஒன்றும் இல்லடி, புரியுதா? இப்ப இருக்க சூழ்நிலை நான் சொல்றதுதான் சரியா வரும், அதுக்கு தான் சொல்றேன், நீ புரிஞ்சுக்காம வீம்பு பிடிக்கிற.
என்னடா ராசு லதா ரெண்டு பேரும் என்ன இங்க கட்சி கட்டிட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை சொல்லுங்க. வாங்கத்த, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க உங்க பிள்ளை.
என்ன நியாயம் சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
பாருங்கத்த, இப்பதான் வயலு நம்ம கைக்கு வந்திருக்கு சரிங்களா? விவசாயம் பண்ணலான்னு ஆரம்பிக்கிறோம். நான் மொத மொத பண்ண போறோம், நெல்லை போடுங்கன்னு சொல்றேன். இவ
ஆத்தா, நெல்லை எப்ப வேணாலும் போட்டுக்கலாம். இப்ப கரும்பு போட்டானா பொங்கலுக்கு சீசன் வரப்போகுது, அப்ப நல்லா அறுவடை செய்யலாம். சொல்லு, நீயே சொல்லு ஆத்தா, கரும்பு நல்ல வியாபாரம் ஓடும். அதுக்கு சொன்னா இவ புரிஞ்சுக்க மாட்றா.
ஏன் அத்தை, பொங்க வர இன்னும் ஆறு ஏழு மாசம் கிடக்குது சரியா? இப்பயே கரும்பு போடுறாராம்.
அடியே, இப்ப இருந்து அமைதியா இருக்கும், நெல் அப்புறம் போட்டுக்கலாம். என்ன ஆத்தா சொல்ற நீ?
ஏன் அத்தை, ஊர் முழுக்க நெல்லை கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம் சொல்லுங்க. மொத மொத தழைச்சி நெல்லை போட்டாதானே நல்லது நம்ம வயலுக்கும். நம்மளும் ஊர் முழுக்க அரிசி வியாபாரம் பண்ணலாம். இவர் சொன்னா கேட்க மாட்றாரு அத்தை, நீங்களே சொல்லுங்க.
ஏன்டா ராசு, அவ சொல்றதும் சரிதானே. நெல்லை போதுரு முத முதல்ல பொண்ணுக்கும் நெல்லுக்கும் சமோண்டா, அப்புறம் ஏன்டா வேணாங்கிற?
அட இல்ல ஆத்தா, நெல்லை போட்டா அதே ஆறு ஏழு மாசம் வந்துடும். அப்ப கரும்பு சீசன் போயிரும். பொங்க முடிஞ்சா அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும். நம்ம ஊர்ல கரும்பை யாரும் விதைக்கல. சரியா நம்ம போட்டோம்னா நல்ல லாபம் கிடைக்கும்ல, அதை தான் சொல்றேன்.
அதுவும் சரியாதான் சொல்ற. கரும்பு போட்டா நல்ல லாபம் தான் கிடைக்கும். ஏத்த இப்போ நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? நான் ஏன் சொல்றேன், நீங்க கரும்பு போடுறதா நெல்லை போடுறதா நீங்களே சொல்லுங்க. ரெண்டு பேரும் நல்ல யோசனை தான் சொல்றீங்க. ரெண்டு ஏக்கர் இருக்குல்ல நம்ம கிட்ட, ஒரு ஏக்கர்ல கரும்பையும் ஒரு ஏக்கர்லயும் நெல்லையும் போடுங்கடா, சரியா தானே இருக்கும்.
ஒரு ஏக்கர் நெல்லும் ஒரு ஏக்கர் கரும்பும் போட்டுருவோம். என்னத்த சொல்ற?
ஏங்க ரெண்டையும் தனித்தனியா பாதுகாப்பா பாத்துக்க முடியுமா? யோசிச்சு முடிவெடுங்கங்க.
அதுக்கு என்ன பாத்துக்கலாம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆத்தா சொல்ற மாதிரி நெல்லையும் போட்டுருவோம் கரும்பையும் போட்டுருவோம்.
அவ்வளவுதான், இதுக்கு போய் உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. ராசு, ஒண்ணு முக்கியம், எது போட்டாலும் தரமா இருக்கணும் சரியா? எல்லாம் மக்கள் சாப்பிட்றதுடா, எதுவும் கலப்படம்லாம் இருக்கக்கூடாது. நீ பாட்டுக்கு பூச்சி பெய்யுதுன்னு பூச்சி மருந்துலாம் வாங்கி ரொம்ப அடிச்சு போடாதடா சரியா? சொன்னபடி நடந்துக்கோ. அது மட்டும் இல்ல, இனிமே மழை காலம் வரப்போகுது, பயிரெல்லாம் அழுகாம பாத்துக்கணும். அது அதுக்கு தனியா ஏற்பாடு பண்ணி வச்சுக்கோ சரியா? மக்களுக்கு வாக்கு கொடுத்த மாதிரி நம்ம நெல்லை ஒப்படைக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சுக்கணும் சரியா? மழை ரொம்ப வந்தா வெள்ளெல்லாம் பயிரெல்லாம் வீணா போயிடும், பார்த்து வச்சுக்க சரியா?
சரி ஆத்தா, நான் தண்ணி போறதுக்கு வழி விட்டு தான் எல்லாமே போடுவேன். சரியா? அப்ப நாளைக்கே நம்ம போட்டுருவோம். என்ன லதா?
ரொம்ப சந்தோஷங்க. இப்போதான் மனசுக்கே நிம்மதியா இருக்கு. என்ன இருந்தாலும் நம்ம சொந்த தொழில் பண்றதுல தான் திருப்தியே. நாலு பேர்கிட்ட பண கை நீட்டி பணம் வாங்குறப்ப வர சந்தோஷத்தை விட நம்ம நாலு ரூபா சம்பாதிச்சாலும் ஐம்பது சந்தோஷமா இருக்கு. இது போதுங்க. நல்லபடியா நம்ம பயிரெல்லாம் விளைஞ்சு வந்து மக்களை சந்தோஷப்படுத்தணும்.
கவலைப்படாதடி லதா, அடுத்த வருஷம் நம்ம ஓஹோன்னு வரப்போறோம். நீ ஒன்றும் கவலைப்படாத, இனிமே நமக்கு நல்ல காலம்தான்.
ஆமாங்க, சீக்கிரம் நல்லா சம்பாரிச்சு இந்த வீட்டை மீட்டெடுக்கணுங்க. சொந்த வீடு இல்லைன்னா நாலு பேர் மதிக்க கூட மாட்டாங்கங்க. இப்போ சொந்த வீட்டுக்கு தான் மதிப்பு. இன்னும் இசை கூட்டி இருக்கா, அவளை கரை சேர்க்கணுங்க.
ஏன்டி கவலைப்படுற? இன்னும் இசை இப்பதான் படிச்சுட்டு இருக்கா, சின்ன பிள்ளைதான். அவளுக்கு பாரு, நான் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ண போறேன் நல்லபடியா. அதுக்குள்ள இந்த வீட்டை மீட்டு இந்த வீட்டையும் அங்கங்க ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணணும், பண்ணிடுவேன், கவலைப்படாத.
நம்ம குலதெய்வம் ஒண்டி கருப்பு புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கும், கவலைப்படாதீங்க. ஆக வேண்டிய பாலை பாருங்க.
சரி சரி, நான் போய் வயலை பார்த்துட்டு வரேன். சரியா?
சரிங்க சரிங்க, நான் போய் சோறாக்குறேன்.
லதா, செத்த வர காப்பி போட்டு எடுத்துட்டு வாடி, நாக்கெல்லாம் சொலண்டு போய் கிடக்குது, சூடா எடுத்துட்டு வா.
அண்ணே அண்ணே.
லட்சுமி, லட்சுமி எதுக்கு அழுகுற?
லக்ஷ்மி, எதுக்குடி அழுகுற? போனு கீனு வந்துச்சா? ஆமாண்ணே ஆமா, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல பாஞ்சு லட்ச ரூபா கொண்டுட்டு வர சொல்லியிருக்கான். இல்லைன்னா ஜோதிய
ஜோதிய என்னம்மா?
ஜோதிய உயிரோடே பார்க்க முடியாதுன்னு சொல்றேனே சொல்றானே. கை கால்லாம் தனியா வெட்டி போட்டுருவேன்னு மிரட்டுறான்.
என்னங்க இப்படி சொல்றா லட்சுமி? என்னங்க யாருங்க இருக்கும், எதுக்கு இப்படிலாம் பண்றாங்க? அது நம்ம ஊருக்குள்ள.
அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல பார்வதி, எவன் வேலையா இருக்கும் தெரியலையே. என் மருமக மேலே கை வைக்கிறானே. அல்லாத லட்சுமி அல்லாத, இவனை சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது நான் பண்ணியே ஆகணும்.
அண்ணே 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 வேணானே, நீ ஏதாவது பண்ண போய் என் மவ உயிரோடே இருக்க மாட்டானே, வேணா வேணானே. ஐயோ லட்சுமி, அப்புறம் எப்படிதான் ஜோதியை காப்பாத்துறது சொல்லு? மதனி, அதான் பாஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா விட்டுருவேன்னு சொல்றாள். பதினஞ்சு லட்ச ரூபா மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுங்கண்ணே, கடனா கூட கொடுங்க, நான் எப்படியாவது பிச்சை எடுத்துனாலும் கொடுத்துட்றேன்.
ஏய் லட்சுமி, பணத்துக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன், என் மருமகளுக்காக நான் செய்ய மாட்டேன். எவனு தெரியலையே, என் முன்னாலேயே என் மருமக மேலே கை வச்சிருக்கானே, அதான் எனக்கு கோவமே. எவன் கண்டுபிடிச்சி ஆகணும்.
அண்ணே அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலானே, இன்னும் ரெண்டரை மணி நேரத்துல பணத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டானே.
இப்பதான் ரெண்டு மணி நேரம், நீங்க ரெண்டா ரெண்டரையா?
இவ ஒருத்தி கேள்வி மேல கேள்வி கேட்கிறா. ரெண்டு ரெண்டரை மணி நேரம் சொன்னா தமிழ். அண்ணே இப்ப என்னன்னே பண்றது? ஏங்க பொம்பளை பிள்ளை விஷயம், இன்னும் கல்யாணம் கூட அவளை வயசு பிள்ளை, பேசாம பணத்தை கொடுத்துருங்க. என்னங்க பண்ண முடியும்?
அதுவும் சரிதான், வேற வழி இல்ல. சரி, கையில இப்ப எதுவும் இல்ல, நான் போய் பேங்க்ல தான் எடுக்கணும், பக்கத்து ஊர்ல போய். சரியா, நான் எடுத்துட்டு வந்துடுறேன் ஒரு முக்கால் மணி நேரத்துல. நம்ம ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
என்னது ரெண்டு பேருமா? ஐயோ அண்ணே வந்தா மாட்டிப்பேனே. அண்ணே அண்ணே வேணானே வேணானே.
என்னம்மா சொல்ற?
அண்ணே அவன் என்ன மட்டும் தானே வர சொல்லியிருக்கான், வேற யாரையும் கூட்டிட்டு வந்தா விரல்லாம் வெட்டிடுவேன்னு சொல்லிட்டானே.
என்ன லட்சுமி சொல்ற? உன்னை மட்டும் வர சொல்லியிருக்கானா?
ஆமாண்ணே.
ஏமா நீங்க மட்டும் எப்படி தனியா போவீங்க?
ஆமா ஆமா, தமிழ் செல்வி சொல்றது சரிதான். அம்புட்டு பணத்தை எடுத்துட்டு ஒத்தையில நீ எப்படி போவ? அவன் எவனே தெரியாது, அவனை நம்பி எப்படி போவ?
ஆமா லட்சுமி, நானும் உன் கூட வரேன், நீ தனியா ஒன்னும் போவேணாம்.
அண்ணே அண்ணே சொன்னா கேளுங்கண்ணே, எப்படியாவது ஜோதியை கூட்டிட்டு வரணும். வேணாம், நான் போய் பணத்தை கொடுத்துட்டு கூட்டிட்டு வந்துடுறேன் அவளை.
சரி லட்சுமி, நான் உன் கூட வரல, சரியா? நீ முன்னாடி போ, நான் உன்னை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
ஃபாலோ பண்ணிட்டா? ஐயோ அண்ணன் என்ன விடவே மாட்டார் போல. அண்ணன் அண்ணே நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அவனை, நீங்க பணத்தை முதல்ல கொடுங்க, நீங்க பின்னாடிலாம் வர வேணாம். அவனுக்கு தெரிஞ்சிட்டா அவ்வளோதான், ஜோதி கதை முடிஞ்சிருச்சு. ஆமாங்க லட்சுமி சொல்றது தான் சரிதான், அப்புறம் பார்த்துக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஜோதி தான் நமக்கு முக்கியம்.
சரி, அப்ப நான் போய் பணத்தை எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? நீ எந்த இடம் என்னன்னு கேட்டு வை.
யார்கிட்டையும் இடத்தெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டானே.
சரி சரி, நான் பணத்தை எடுத்துட்டு வரேன், நீ தயாரா இரு.
சரினே சரினே. ஜோதி ஜோதி.
இல்ல இல்ல, இதுக்கப்புறம் சரி வராது. இவங்களோட பேச்சே சரியில்லை, யாரையும் கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்றாங்க. கண்டிப்பா இந்த ஊருக்குள்ள எங்கேயோ தான், நம்மளே தேடி கண்டுபிடிச்சிரும். முதல்ல அவர்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுவோம், அவரையும் கூட்டிட்டு போவோம். அத்தை அத்தை.
சொல்லுமா தமிழே, என்னம்மா?
ஒன்றும் இல்லை, நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரட்டா?
ஏம்மா இந்த நேரத்துலயா?
இல்லத்த, மனசு ஏதோ சங்கடமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் அவரை பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு அவர் கூட வந்துடுறேனே.
சரிம்மா சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிங்க அத்தை, அப்ப நான் வரேன்.
என்னமோ வீட்டில் தப்பு தப்பா நடக்குது. கடவுளே எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் வீடியோ ரொம்ப பெருசாக எடுக்க முடியல. கோச்சிக்காதீங்க, உங்களுக்காக தான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், கோச்சிக்காதீங்க. ஆ சரி, இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ராசு நமக்கு எத்தனை ஏக்கர் நிலம் உள்ளதாக சொன்னார்? மறுபடியும் சொல்கிறேன், ராசுவுக்கு எத்தனை ஏக்கர் நிலம் உள்ளதாக சொன்னார்? சீக்கிரம் பதில் அனுப்புங்க. நீங்கள் நாளைக்கான வில்லர் லிஸ்ட்டில் வரலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Bye, love you all.